அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, நாங்கள் சின்ன உதவி தான் செய்கிறோம், அது அவங்களுக்கு பெரிய உதவியாக படுது. அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ வந்துங்க, அவர் ப ரொம்ப பதட்டமாக இருந்தார் வந்தவர். எப்படின்னா, ஒரு முப்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் வந்து ரொம்ப பதட்டமாக இருக்கார். என்ன கேட்டால் எதுவும் சொல்லலை. ஒரு சொம்பு தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. நாங்களும் தண்ணி கொடுத்தோம். இல்லைம்மா ஒன்றும் வேண்டாம்மா, காப்பியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா உடம்பு சரியில்லையாட்டிருக்கு அப்படின்னு கேட்குறோம். இல்லைம்மா அப்படிங்கிறாரு. என்ன என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறோம். ஒன்றும் இல்லைம்மா, என்னால் முடியல, இப்போது எதுவுமே முடியல, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறேன் அப்படின்னு சரின்னு சொல்கிறோம். சரி அமைதியாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்குறாரு, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னு. நான் வந்து இப்போது அவசரமாக வந்து ஒரு மும்பை வரையும் நான் போகணும் ஆஃபீஸ் வேலையாக. ஆனால் ஆஃபீஸில் என்னை நம்பி ஒரு முக்கியமான தகவலை ஒப்படைச்சிருக்குறாங்க. அது வந்து ஆறே காலுக்கு வந்து ட்ரெயினுங்க. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. வண்டி என்னோடய வண்டி எப்போவுமே ரிப்பேர் ஆகாது. இன்றைக்கி ரிப்பேர் ஆயிடுச்சு, என்னன்னே தெரியல. ஒரு ஆறரைக்குள்ளே போயிட்டால் வண்டி பிடிச்சிர்லாம் எப்படியாவது. ஆறே காலுக்குன்னு சொல்கிறாங்க, ஆறரைக்குள்ளே நான் வந்து ட்ரெயின் வந்துடும் அப்படிங்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் லேட்டானாலும் போயிடலாம். ஆனால் வந்து என்னால் முடியல. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்னு தெரியல அப்படின்னு. இங்கே ஆட்டோ எதுவுமே கிடைக்காது இந்த நேரத்துக்கு, பஸ்ஸும் கிடைக்காது. அதனால் எப்படி போய் சேர்றதுன்னு முடியல. இதுதானா தம்பி கவலை, அதை விடுங்க, நான் இப்போ வந்து மார்க்கெட் போகிறேன், அதனால நான் உங்களை கொண்டு போய் அங்கே ட்ராப் பண்ண ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு எங்கள் வீட்டில் சொல்கிறாரு. அப்படி தான் அப்படிங்களா அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. ஆனால் மனசு சரியில்லைங்கப்பா, ரெண்டு மூணு தடவை வந்து எனக்கு வண்டி இந்த மாதிரி ஆகாது, அது தடங்கல் ஆகிட்டே இருந்தது. ஒன்றும் இல்லை தம்பி, நீங்கள் வாங்க அப்படின்னு எங்கள் வீட்டில் கூப்பிட்டு போகிறாரு. ஆனால் வண்டி இங்கேயே இருக்கட்டுமா, நாங்கள் போ இருக்கட்டும், நாங்கள் போ நான் போயிட்டு வந்ததும் மறுபடியும் வந்து எடுத்துக்கிறேங்க. ஒரு நாலு நாள் ஆகும் வர்றதுக்கு, மும்பை போயிட்டு வர்றதுக்கு நாலு நாள் ஆகும், ஆஃபீஸ் வேலையாக தான் போகிறோம், வந்து எடுத்துக்கிறேங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல தம்பி, விட்டுட்டு போங்க அப்படின்றோம். ஆனால் அவருக்கு வந்து ஏகப்பட்ட போக போக சொல்லியிருக்காரு. ஏன்னா வீட்டு கடன் இருக்குது, மற்ற குழந்தைய ஸ்கூல் ஃபீஸ் கட்ட என்னால் முடியல, இந்த மாதம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேங்க, இந்த வண்டி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப சிரமப்படுறேங்க. ஆனால் உங்கள் ஹெல்ப்பு வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, நான் எப்படி போய் சேர்ந்துருவேன். ஆனால் ட்ரெயின் அவர் கரெக்டாக போய் கொண்டு போய் விடுறக்குமே, எங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுறக்குமே அந்த ட்ரெயின் வர்றதுக்கு கரெக்டான நேரம் சரியாக இருந்திருக்குது. அதனால வந்து அவருக்கு ரொம்ப பேர் உதவியாக இருந்திருக்குது. அப்புறம் போய் ஃபோன் பண்ணுறேன்ட்டு இன்றைக்கி போனது, ப ட்ரெயினில் ஏறி உட்காந்தது, அங்கே பேசிட்டு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு, ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. நான் ஆஃபீஸு இதெல்லாம் கொடுத்துருவேன், நான் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்திருவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வண்டி மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கட்டும், நான் நாலு நாள் கழிச்சு வந்து எடுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாரு. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவர் கிராமத்துலேருந்து வந்திருக்காரு. அங்கே வண்டி வந்து நைட்டு நாலு மணிக்கு புறப்பட்டாராமா. நாலு மணிக்கு புறப்பட்டு இந்த மாதிரி ஆகிறது வந்து இங்கே இங்கே வந்து ஆறக்கு, எங்கள் வீட்டு பக்கம் வந்து ஆறதுக்கு ஆறு மணி ஆயிடுச்சு.
அதனால் வந்து அவர் போய் சேர முடியாது அப்படின்றது ஒரு பெரிய கவலையாக இருந்தது. ஆனால் போய் சேர்ந்தது ஃபோன் பண்ணி இப்படி சொன்னார். அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. அது மறுபடியும் ரெண்டு நாலு நாள் கழித்து கூப்பிட்றேங்கம்மா அப்படின்னு ரொம்பவும் அப்பாக்கிட்ட சொல்லிகிட்ருந்தாரு. இது எங்களுக்கு ரொம்ப கேட்கறக்கே இன்றைக்கி சந்தோஷமான இருக்குது. Thank you.